வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லக்னத்தில் சனி இருந்தால் உண்டாகும் பலன்கள், பார்வைப்படும் இடங்களின் பலன்களை பற்றி தெள்ள தெளிவான ஒரு வீடியோவை பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. லக்னத்தில் சனி இருப்பவர்கள் சகிப்புத்தன்மை அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பேற்பட்ட குற்றங்களையும் மன்னிக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். என்னதான் யார் தப்பு செஞ்சாலும் சரி, அதை மன்னிக்கும் குணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். என்னதான் திட்டி அவமானப்படுத்தி அசிங்கப்பட்டாலும் அதை சகித்து கொண்டு போகிற தன்மை இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து கோவப்படாத எண்ணம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் பிடிவாதம் குணம் கொண்டவர்களாக நிச்சயமாக இருப்பாங்க. வாக்குவாதம் செய்யும் குணங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதீதமாக இவங்க வந்து யாராவது வம்பு இழுக்கும்போது திடீர்னு வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. கேள்வி கேட்கும் குணமும் இருக்கும். யாராவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா இது உண்மையான விஷயமா, இதுல வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்ற ஆராயும் குணம் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கும். அதே போல ஞாபக மறதி இருக்கிறதற்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அடுத்து ஒரு 30 நாள் கழிச்சு இந்த விஷயத்தை கேட்டால் திடீர்னு மறந்துடுவாங்க. சில நேரத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு போயிருப்பீங்க, மறுநாள் வந்து அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத தேடுற குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது வந்து வீட்டில் ஏதாவது வச்சுட்டு போகும்போது அதை அந்த இடத்துல தான் வச்சோமா அப்படின்றத நல்லா மனதில் வந்து ஆழப்படுத்தி மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதற்கு பிறகு உலக விஷயங்களை வந்து தெரிந்தவர்களாக இருப்பாங்க நிச்சயமாக. ஸோ உலகத்தில் நடக்கிற அனைத்து விஷயங்களும் கண்டிப்பாக எனக்கு தெரியணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்தது கடின உழைப்பு கொண்டவர்களாக இருப்பாங்க, சரிங்களா? அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து எடுத்தீங்கன்னா அதை வந்து எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக இவங்களுக்கு இருக்கு. ஆனால் ரொம்ப தாமதப்படுத்தி தான் வந்து அதை முடிப்பாங்க. ஆனால் எப்பேற்பட்ட வேலையும் செய்து முடிப்பவர்களாக இருப்பாங்க, சரிங்களா? அதாவது ஒரு வகையில் லக்னத்தில் சனி இருப்பவர்கள் வந்து இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபட்டால் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். அதாவது நீண்ட கால ஆராய்ச்சிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ யாருமே கண்டுபிடிக்க முடியாத விஷயத்தை வந்து கூட இவங்க வந்து நீண்ட கால ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து கண்டுபிடித்து அதில் வந்து வெற்றி பெறுபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க, சரிங்களா? மந்தத்தன்மை கண்டிப்பாக இருக்கும், சோம்பேறித்தனம் கண்டிப்பாக இருக்குங்க, சரிங்களா? என்னதான் கடின உழைப்பாளிகள் அப்படின்னு இருந்தாலுமே விஷயத்தை தள்ளி போட்டு தள்ளி போட்டு தான் வந்து இவங்க செய்வாங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லது. தன் முயற்சியால் முன்னேற்றம், சரிங்களா? லக்னத்தில் சனி இருப்பவர்கள் முக்கியமாக தன்னுடைய முயற்சியால் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். யாருடைய உதவியுமே வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? மற்றவங்க டிபெண்ட் பண்ணியே வாழ மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை, சரிங்களா? மற்றவங்களுடைய உழைப்பில் வந்து நாம் வாழக்கூடாது அப்படின்ற வைராகியம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? யாரையுமே டிபெண்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அப்பா, அம்மா, மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இதே போல் யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் தன்னுடைய உழைப்பால் வந்து வாழ்க்கையில் முன்னேறுபவர்களாக இருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சனி இருப்பவர்கள் வந்து யாராவது சொத்து சேர்த்தாங்கன்னா பல தலைமுறைகளுக்கு வந்து தாண்டி அந்த சொத்து வந்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கடினமான உழைப்பாளிகளை வந்து கண்டிப்பாக உருவாக்குபவர் சனி. அதை வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் தான் கடுமையாக வந்து உழைச்சி சேர்த்ததுனால, இப்போ எந்த ஒரு பணமும் சரி பொருளும் சரி கடுமையாக உழைச்சி சேர்த்ததுனால தானே வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற குணம் வந்து இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்க கிட்ட சுயநலவாதி அப்படின்ற பேர் வந்து கண்டிப்பாக வந்து வாங்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சதுனால அவங்க இதை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு, மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப வந்து தயங்குவாங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. மற்றவங்களாம் வந்து சுலபமாக வந்து பணத்தை சம்பாதிப்பாங்க, அதனால் வந்து தாராளமாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. 10 ரூபாய் வந்தாலும் அதை கடின முயற்சியால் ஈடுபட்டு தான் வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த தான தர்மம் அப்படின்ற விஷயத்தில் வந்து ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஆனால் என்னதான் கடுமையாக உழைச்சாலும் கொஞ்சமாவது எடுத்து கொடுங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நிதானமான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஒரு பைக் ஓட்டி போனால் கூட கரெக்டாக வந்து 60, 70 ஸ்பீடில் தான் ஓட்டணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு நிதானத்தை வந்து பின்பற்றுவாங்க. நிச்சயமாக வந்து இவங்க ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களோட பார்வைக்கு வந்து ரொம்ப கெட்டவங்க மாதிரி இவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிடும் அப்படின்றதான் உண்மை. அதுக்கு காரணம் என்னென்னா வந்து விவாத குணம். ஏதாவது கேள்வி கேட்டால் தர்க்கம் பண்ணுறது, இதெல்லாம் உண்மையா இதெல்லாம் பொய்யா அப்படின்ற ஒரு தர்க்கம் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து என்ன பிரச்சனைனா மற்றவங்களுக்கு வந்து பிடிக்காமல் போயிடலாம். சரிங்களா? அதே போல் ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதிலையுமே சிந்தித்து செயல்படுபவர்களாக கண்டிப்பாக இருக்காங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தில் வந்து நாம் இறங்குறோன்னா அதில் நிச்சயமாக நம்ம வெற்றி பெற முடியுமா அப்படின்றத முன்னாடியே வந்து கணிப்பவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தில் இறங்குனாங்கன்னா அதை வெற்றி கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்று விட்டு தான் அதில் வந்து இன்னொரு ஒரு முயற்சிக்கு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. ஆனால் பல தடவை வந்து தோல்வி பெற்று பிறகு வெற்றி காண்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால நிச்சயமா வந்து இவர்களுடைய வெற்றி வந்து கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அதே போல ரகசியத்தை வந்து கண்டிப்பாக ஏதாவது ரகசியத்தை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுபவர்களாக இருப்பாங்க. யாராவது ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்கன்னா, இப்போ பர்சனல் விஷயத்தெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய பர்சனல் விஷயத்தையும் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. இதனாலேயே வந்து மிகப்பெரிய மன அழுத்தங்களுக்கு வந்து கண்டிப்பாக உள்ளாகுவாங்க. அதுதான் வந்து உண்மை. ஸோ தன்னுடைய கஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தனக்குள்ளேயே போட்டு ரொம்ப நொந்து நூலாகி ரொம்ப ஒரு மனப்பிரமையே வந்து பிடிச்சிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். என்னதான் வந்து குடும்பத்திலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, என்னதான் கஷ்ட துக்கங்கள் வந்தாலும் அதை மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கூட பகிராதவர்களாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப கஷ்டப்படுபவர்களாக இருப்பாங்க. மனசுக்குள்ளேயே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப மனசுக்குள்ளேயே வந்து போட்டு குழப்பி வைப்பாங்க. சரிங்களா? மனக்குழப்பவாதிகளாக இருப்பாங்க சுருக்கமாக சொல்லணும்னா. ஸோ இப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக வந்து ஒரு கோவிலுக்கு போகிறதுனால தாங்க. பெரும்பாலும் வந்து கடவுளே இருக்காரா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்களா நீங்கள் இருப்பீங்க. பட் அதெல்லாம் வந்து ஓரம் தள்ளிவிட்டு கோயிலுக்கு போங்க. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாக நடக்கும். சில நேரத்தில் எதிலுமே அக்கறை இல்லாதவர்களாக இருப்பாங்க. வைராகிய குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நிதானமான செயல்பாடுகளை கொண்டவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். சரிங்களா? சரி, சனி லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதில் வந்து முதல் தடவையே வந்து முழு முயற்சியும் வந்து செலுத்த மாட்டாங்க. ஸோ அதனாலேயே வந்து முதல் தடவை வந்து தோல்விகளை வந்து அதிகமாக சந்திப்பவர்களாக இருப்பாங்க. அதற்கு பிறகு வெற்றியை வந்து கண்டிப்பாக சந்திப்பாங்க. மூன்றாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால நண்பர்களால் எந்த ஒரு ஆதாயமுமே கிடைக்காது. சரிங்களா? உங்களுடைய நண்பர்களால் மூன்றாம் இடத்தை சனி பார்த்தாருன்னா நண்பர்கள் வந்து கண்டிப்பாக நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. உங்களை வந்து வஞ்சகம் பண்ணி ஏமாற்றி உங்களை பற்றி தப்பு தப்பாக வந்து வெளியே சொல்லி உங்களுடைய கௌரவத்தையே சாய்ப்பவர்களாக கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்க அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. அரிதிலும் அரிதாக அவங்களுடைய ஜாதக அமைப்பில் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்புகள் இருந்து அந்த நண்பனால் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கலாமே தவிர, பெரும்பாலான நண்பர்கள், அதாவது 10ல் யாராவது ஒருத்தர் தான், ஒரு நண்பர் தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான நண்பராக இருப்பார். ஸோ அவரோட பழக்கம் வச்சு வாழ்க்கையில் முன்னேற வழி பாருங்க. மித்தம் இருக்கிற 9 பேர் வந்து உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசி உங்களுடைய கௌரவத்தையே சாய்ப்பவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணவர்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு தொலைத்தொடர்புகளால் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மூன்றாம் இடத்துல வந்து சனி பார்க்கறதுனால அண்டை வீட்டாருடன் சண்டை போடுவதற்கான அமைப்புகளும் வந்து சில நேரத்தில் உருவாகிடும். ஸோ அதனால் அண்டை வீட்டாருடன் சண்டை சச்சரவுகளை வந்து நிறுத்திக்கிங்க. அதற்கு பிறகு சனி லக்னத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் வாழ்க்கை துணை விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். வாழ்க்கை துணையை கொஞ்சமாவது விட்டு கொடுக்காம கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆரம்பத்தில் கஷ்டம் இருந்தாலும், அதாவது ஆரம்பத்தில் வந்து திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான நிலைமைகளை இருந்தாலும், போக போக, அதாவது வந்து கடைசி கால திருமண வாழ்க்கை வந்து மிக அற்புதமாக இருக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் வந்து நான் முன்னாடியே சொன்னதான், சனி எதை கொடுத்தாலும் தரமாக கொடுப்பார். சரிங்களா? தாமதமான திருமணம் நடந்தாலும் வாழ்க்கையில் வந்து கடைசி காலத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். கூட்டு தொழிலால் பிரச்சனை, சண்டை, சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதற்கு பிறகு வாழ்க்கை துணை வந்து சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்பட்டாலும் அவர்களால் நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதனால் வந்து எந்த ஒரு கவலையுமே வந்து வேண்டாம். உங்களுக்கு வந்து பர்சனல் விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வந்து உங்களுடைய மனைவி வந்து கண்டிப்பாக பர்சனல் விஷயத்தை வந்து அதிகமாக ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சண்டை சச்சரவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. திருமணம் வந்து கண்டிப்பாக தாமதமாகும். சரிங்களா? அதனால் முன்கூட்டியே பொருட்களை வந்து சேர்க்குற வழியை வந்து ஏற்படுத்திக்கிங்க.
திருமணம் தாமதமாக பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். அதுக்கோசம் 30லாம் வந்து போயிடாதீங்க. ஒரு 28, 27 அந்த ஏஜில் வந்து திருமணம் செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அடுத்தது சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். அதாவது லக்னத்தில் சனி இருந்தார்னா 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படின்ற பட்சத்தில் தொழிலில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருங்க. சரிங்களா? ஸோ லக்னத்தில் சனி இருந்தார்னா பெரும்பாலும் தொழில் நடத்துறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. திறமையான வேலையாட்களை வந்து கண்டிப்பாக வச்சுக்குங்க. அதுதான் வந்து ரொம்பவே நல்லது. சரிங்களா? நம்பிக்கைக்குரிய வேலையாட்களை வச்சுக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரும் வெற்றிகளை வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்ட ஜீவனமாக போயிடும். சரிங்களா? பொருட்செலவுகள் தொழில் வைக்கிறதுனாலேயே வந்து பெரிய கடன்காரங்களாக ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து உண்டு. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ஒரு வேலையாட்கள் எடுத்தால் கூட அதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்து வெற்றி பெறுங்க. பொதுவாக லக்னத்தில் சனி இருப்பவர்கள் நிறைய பேர் தொழில் வைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். சரிங்களா? ஏன்னா சனி வந்து தொழில்காரகன். ஸோ அதனால் வந்து லக்னத்தில் சனி இருப்பவர்களுக்கு எப்போவுமே வந்து எப்படியாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுல வந்து எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. 11ஆம் இடம் அதிபதி, அதாவது 10ஆம் இடத்தை வந்து சனி பார்த்தாலும் 11ஆம் இடத்தின் அதிபதி வந்து ஓரளவு நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நிச்சயமாக லாபம் வரும். ஸோ 11ஆம் இடத்தின் அதிபதி வந்து நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நீங்கள் நிச்சயமாக தொழில் வைங்க, வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் வந்து கொஞ்சம் கௌரவ குறைச்சல் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக உண்டு. சரிங்களா? நிச்சயமாக கௌரவம், ஏன்னா 10ஆம் இடத்தை வந்து கௌரவஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் 10ஆம் இடத்தை இப்போ சனி பார்க்கும்போது கௌரவம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அது வந்து உங்களுடைய வேலைக்காரங்களை வந்து ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வேலைக்காரங்களுக்கு வந்து அதிகமாக சம்பளம் கொடுக்கல அப்படின்ற பிரச்சனைகளும் சில நேரத்தில் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. திறமையான வேலையாட்களை எடுங்க. அவங்க வந்து அவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் கொடுங்க. வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக உங்களை கொண்டு செல்வார் அப்படின்றனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அதை வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படும். அதனால் சம்பாதித்த பணத்தை சேமித்து வச்சுங்க. வேலைக்காரங்க வந்து சம்பளமாக கொடுக்கறதுக்கு வந்து சேமித்து வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. பிற்காலத்தில் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்து வந்தாலும் அதை வந்து அந்த காசு வந்து உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். சரிங்களா? சேமிக்கும் குணம் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னாலும் அதிகமாக வந்து சேமிக்கிற குணத்தை வந்து கண்டிப்பாக வளர்த்துக்குங்க. வாழ்க்கையில் வந்து நன்றாகவே இருக்கும். பொதுவாக லக்னத்தில் சனி இருப்பவர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கைவிட்டுட்டு என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான வேகத்தை வந்து கூட்டிக்குங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியல. வாழ்க்கை துணை விஷயத்தில் சொன்ன மாதிரி தான் தாமத திருமணம் நல்லது தான். அதுக்குன்னு ரொம்ப தாமதமாக திருமணம் செய்யாதீங்க. வரப்போகிற மனைவி கிட்ட சண்டை சச்சரவுன்னு வந்து போகாதீங்க. பெரும்பாலும் நீங்கள் வந்து பர்சனல் விஷயத்தை வந்து ஷேர் பண்ண மாட்டீங்க. ரொம்ப ரகசியமாக வந்து இருப்பீங்க. ஸோ அது அதே போல் வந்து மனைவியும் இருப்பார்களா அப்படின்றதுனா அது சந்தேகம்தான். ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து சகித்து கொண்டு போகிறது அது உங்களுக்கு ஏற்கனவே சகிப்புத்தன்மை ரொம்பவே வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ மனைவி விஷயத்திலும் சகிப்புத்தன்மையை எடுத்துன்னு போகும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்லாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது ஒரு முரண்பாடுகள் இருந்தால் உங்களுக்கு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, பெரும்பாலும் சுபர் வீடுகளாக இருக்கும்போது, அதாவது சனி இருக்கும் இடம் சுபர் வீடுகளாக இருக்கும்போது இந்த விஷயம் வந்து பாதியாக குறையும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன பலன்கள் இருந்ததில் கெடு பலன்கள் வந்து முக்கியமாக பாதியாக குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வக்ரம் பெற்ற சனி லக்னத்தில் இருக்கும்போதும் வேகமாக இருப்பாங்க. சரிங்களா? லக்னத்தில் சனி இருப்பவர்கள் வேகமாக இருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு அறகுறையாக இருப்பாங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக வந்து வித்தின் 1 டே 2 டேஸில் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில்.